அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்ட பக்கத்தில் இருக்கிற சித்தன்னவாசல் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சம்மர் லீவுன்றனால இங்கே பசங்களை அழைச்சிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அங்கே வந்து சித்தன்னவாசல் ஓவியங்கள் மற்றும் குடைவரை கோயில்லாம் இருந்துச்சு, சமணர் படுக்கை இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிச்சோம். இங்கே வந்து 2 வீலர் 4 வீலர் இதுக்கெல்லாம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பசங்களுக்கு ஃப்ரீ, பெரியவங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி வரும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கான ஆதரவை கொடுங்க. நான் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ பெரிய மலை அம்மா. எப்பா அப்பா சத்து இருங்கப்பா.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவுரா?
அப்படி அது வேற ஒன்று இருக்கா? ஐயோ,
அப்படின்னா கீழே இப்படி எடுத்துட்டு
ரெண்டு குரங்குகள் கூட்டம் போகிறது. ஏ இங்கே இருடா.
நாங்கள் மலைக்கு வந்திருக்கோம்.
நாங்கள் மலைக்கு வந்துடுவோம்.
எடுத்தோடனே குரங்கு வந்துருச்சு.
குரங்கா? அதான் ஆல்ரெடி குரங்கெல்லாம் வந்துட்டு தானே இருக்கு. வா,
நம்ம ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன்.
நல்லா தெரியுதா?
மழை இப்போதான் ஏறுறேன்.
ஆனால் சிங்கம்டா.
ஏறிப்போ.
சிங்கமா?
நான் இப்போதான் அப்பா என்ன அப்பா
பின்னாடி வாக்குருவா, வல்கிட்டு உழுவது இப்போ சிங்கம். அப்பா சரியான வெயிலில் வந்தாச்சு.
ஏ மலையை வலிக்கி விடுன்னு சொல்லியிருக்காங்க. செப்பல் நான் போடாம வந்திருக்கேன்.
அப்போ உனக்கு கால் சுடும், நீ நின்னுக்கோ.
பரவாயில்ல,
போகிறேன்.
சரியான சவுண்டு திடுக்குன்னு போட்டுடுச்சு.
நான் போறேன். இந்த புடிமா புடிமா வா போயிடுவோம்.
மயில் சவுண்டு தாம்மா,
இல்லைம்மா, மயில். சரி வா, சரி பார்க்கலாம்.
மயில் சவுண்டு. அதை பார்த்துட்டு எல்லாம் பயந்துட்டோம்.
Hello mix video.
Sound கேட்டுச்சு. என்ன சவுண்டுன்னு பார்த்தா ஏதோ மயில் கத்தி இருக்கும் போல இருக்கு.
ஆண் மயில் தான், ஆண் மயில் தான்.
உள்ளே வரும்போதே ரணகலமாக இருக்கு.
அம்மா அந்த அம்மா அந்த இதை
ஏற ஏற கடவுளே.
அப்பா வரும்
ஏப்பா அணிலுடா,
ஓனானு
ஏதோ ஒன்று போகுது.
ஏன்னா மலை தானே, சித்தர்கள் இருந்த இடமா.
அப்பா காரை ஸ்டார்ட் பண்றாங்க.
ஒன்றும் இருக்காது, சித்தர்கள் இருந்த இடம்.
ஆ
ஆதிவாசியில் செஞ்சிருக்காங்க.
ஆமாம், இவன் தான் கூட இருந்து பார்த்தோம்.
ஆமாம், நான் கூட இருந்து இந்த கல்லெல்லாம் செதுக்கினேன். இது இங்கே என் ஃப்ரெண்டு செதுக்குனா.
இங்க அண்ணன் சரக்குதான்.
நீ இப்போ சர்க்கிட்டு உள்ள போகிற. அண்ணன் சறுக்குனா என்னாச்சு?
தாவிடுச்சுவா கால் தாவி.
தட்டாண்டி உன்னைய வச்சுட்டு உங்களை வச்சு நான் எப்படி அந்த சித்தன்னவாசலை போய் பார்த்துட்டு வர போடணும்?
இந்த அப்பா வராங்க.
ஆண்டவா.
ஆத்மா
வருவாங்க, அப்பா வருவாங்க, வெயிட் பண்ணுவா, பொறுமையாக நடப்போம் நம்ம.
ஏன் அழுவுற?
வா, சவுண்ட் கேட்குது.
அம்மா பயமா இருக்கு.
இது நல்ல ஒரு கோயில் மாதிரி உள்ள ஒரு இடத்துக்கு வந்திருக்கு.
நம்ம போற வழியில மயில்லாம் நிக்கு.
நீ இது ஹாரர் ஆக்கிடாதீங்க.
அம்மா என்ன தடிச்சு விடுது?
ஐயோப்பா, இவ்வளோ பெரிய பழம்.
இதை என் மச்சான் அதக்குனான்.
ஹை
மூணா பாம்பு
பாம்பா
ஆமா என்ன
இல்லை, இந்த பாம்பரணைன்னு சொல்லுவாங்கல்ல, அரணை.
அரணை அரணை
அது நிறையா இருக்கும், அது நிறையா தான் இருக்கும்.
அரண பாம்பா?
அங்கே ஓனான் இருக்கு பின்னாடி. நிற்கலாம் மாட்டாங்க.
அப்பா
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
அப்பா
நம்ம கூட ஒரு வீர தீர சுறா ஒருத்தர் வராரு.
ரெண்டு பேர் ரெண்டு பேருன்னு சொல்லு.
யார் நீமா? உன்னை நான் லிஸ்ட்ல எடுக்கல போ. எத்தடி என்னது இது? எங்க போய் ஏறணும்? ஆத்தி ஆமா. ஏங்க பிள்ளைங்கள, ஏ லிங்கேஷ் குருபா இங்கிட்டு வாங்க. இல்லை அம்மா கையை பிடிங்க, இங்கே வாங்க. பார்த்து ஏறணும், பொறுமையாக ஏறணும், ஓடக்கூடாது, சரியா?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஓகேம்மா.
கால் வலிக்குது.
அம்மா எங்கேயோ போ.
அங்க போணுமா?
எப்பப்பா நேரெல்லாம் போகக்கூடாது,
நேரா போன
அந்த படியில் போ, ஸ்டெப் ஏறி போ.
எனக்கு ஏற முடியல.
பாப்பா அம்மா செப்பலை போட்டுக்கவா.
போ.
செப்பலே இப்போ காருக்குள்ளே கழட்டி போட்டு செருப்பு போட மாட்டேங்க. சுட்டாதான் தெரியும், சொன்னாலும் கேட்க மாட்டேங்க.
படியில ஏற இதுல ஏற போறேன்.
ஐயோ உருட்டிட்டு வந்துடும். முடியலையா? என்னால் முடியல. என்னது இவ்வளோதான் ஏறி இருப்பேன், இதே முடியல. இங்கே தான் பக்கம் தான் போய் எல்லாரும் இவ்வளோ இவ்வளோ பெரிய இதுக்கெல்லாம் போகிறாங்க, பாவம் இல்லை. சே,
அம்மா பார்க்கவே நெஞ்சுல.
ஆனால் அழகாக படியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்ததுனால சரி ஓகே, உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆமாம், சமணர் குடைவரை கோவில், சித்தன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டம்.
நான் படிச்சு காட்டுறேன். அறிவர் கோயில் என அழைக்கப்படும்
இக்குடைவரை கோயில்
இக்குகைவரை கோயில் பாண்டிய மன்னர்களால் மாறன்
ராகம் பாடுறான், நல்லா ராகம் பாடு.
மாறன் சேந்தன் போ ஆ 654 670.
அரிகேசரி மாறவர்மன் ஆட்சி காலத்தில் குடையப்பட்ட குடைவரை ஆகும்.
இதெல்லாம் ஈஸியாக எடுக்கலாம்.
மேற்கு நோக்கிய குடைவரை கோயில் திணறுது.
ஒரு ஃபோட்டோ எடுங்கப்பா.
கருவறை மற்றும் முகமண்டபத்தை உள்ளடக்கியது. கருவறையின் பின்புறச் சுவரில் சமண தீர்த்தங்கரர் மூவரின் புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
இப்போ இங்கேருந்து பாதி ஊரே தெரியுது.
இங்க பாரு.
ஓகே, ஃபுல் வியூ.
எங்க
டடன் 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 டடன்.
மடைக்கு போகணுமா?
போறியா நீ? அதில் அப்படியே ஏறி போ.
வாமா.
ஏய் குரங்கு, இது வந்து அரிய வகை குரங்கு. ஓ my God. ஆமாம், அதான் தாவுது. சி பாப்பா, நீ என்ன இப்படி பண்ணுற? பாவடையை தூக்கி பிடிச்சிக்கோ, பாவடையை தூக்கி பிடிச்சிக்கோ, ஸ்டெப்பில் நட. அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பட் ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் தூக்கி கேட்டுக்கிட்டோம். நீங்களும் முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. சித்தன்னவாசல் குகையறை கோயில், சமண கோயில்னு சொல்கிறாங்க. உள்ளே அவ்வளோ அழகான சிற்பங்கள்லாம் இருக்குது. வரைஞ்சிருக்காங்க, அந்த இயற்கை ஓவியங்களை வச்சு வரைஞ்சிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. என் ஹஸ்பண்ட் பல மலை உச்சியை காட்டும். மலை உச்சியில் என்ன இருக்கு? அம்மா திரும்பி பார்க்கவே முடியலை. நீங்கள் திரும்பி நின்று வீடியோ எடுங்கிறீங்க. எப்போ காலெல்லாம் நடுங்குது அப்படியே. முன்ன பின்ன இதானாதான் தெரியுமாங்கல்ல, அந்த மாதிரி முன்ன பின்ன இந்த மாதிரி மலையெல்லாம் ஏறி இறங்கியிருந்தா தெரியும். தெரியும். என்னது ஆந்தையா? கருடனுங்க. பரவாயில்ல, இவ்வளோ அழகா இருக்கு. கருடனும் இல்லைங்க, கழுகுங்க. கழுகு கருடன் ரெண்டுமே தாங்க சுத்துது. இந்த தாத்தா எங்கே போகிறாரு? எங்கே போவார்? ஓகே ஓகே, ச்சே எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து ஒரு 3 சமணர்களோட சிலை இருக்குது. அது உள்ளே வந்து என்ன ஓம்னு சவுண்டு போடுங்கன்னு சொன்னாங்க. ஓம்னு சொல்லணும், அந்த சத்தத்தை வந்து உள்வாங்கிக்கும் அந்த குகை வந்து அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவங்க வந்து எல்லாருமே அழகாக அந்த 4 கார்னர்லேயும் நின்றுட்டு ஓம்னு சொன்னாங்களா, மைண்ட் அவ்வளோ ரெஃப்ரெஷ் ஆனிச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன்னா அவங்க சமணர்கள் வந்து தியானம் பண்ணுறதுக்கு அந்த மெடிடேஷனுக்கு வந்து
கீழே இறங்குறப்ப என்னாலே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல.
அது அவ்வளோ அழகாக இதாகும், மைண்டு வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும். எவ்வளோ அழகாக அந்த காலத்துலலாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை வந்து இப்போ வந்து அழகாக நம்ம தான் வந்து பராமரிக்கணும். அவங்க சொன்னாங்க, அவ்வளோ அழகாக வந்து ஓவியங்கள்லாம் இருந்துச்சு. மக்கள் வந்து அதை வந்து கை வச்சு கை வச்சு கையில் உள்ள அந்த உப்பு நம்ம உடம்புல இருக்கும்ல அந்த இது, அது வந்து பட்டு அந்த ஓவியங்கள்லாம் மறைஞ்சிருச்சு. சுண்ணாம்பு கலவையை வச்சு அதுக்கப்புறம் இயற்கை அதை வந்து அதை வச்சு தான் நம்ம வரைஞ்சிருப்பாங்க, மக்களால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், ஐயோ நாங்கள்லாம் புக்கில் தான் பார்த்துருக்கோம், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நான் புக்கில் பார்த்தப்ப நிறைய ஓவியங்கள் அழகாக இருந்துச்சு. ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு வந்து பார்க்கும்போது இதில் பாதி இல்லைங்கிறப்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதே சொன்னாங்க, கவர்மெண்ட் பரவாயில்ல இவ்வளோ இதுக்கு வந்து நமக்கு வந்து பராமரித்து கொடுத்துருக்கறனால இவ்வளோ தூரம் காப்பாற்ற முடியுது அப்படின்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் அதுக்கும் மேலே இருப்பாங்களாம், வந்தெல்லாம் சமைச்சிருந்துருக்காங்க. அப்புறம் தான் அதை கவர்மெண்ட்டை கையில் எடுத்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆனால் சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த இடத்த விட்டு உள்ளே அவ்வளோ அழகாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. மைண்ட் அவ்வளோ இதாக இருந்தது. வருவோம் நெக்ஸ்ட்டு மே லீவுக்கு, நெக்ஸ்ட் இயரும் வருவோம் பசங்களை அழைச்சிட்டு. நல்லாயிருக்கு. பட்டாம்பூச்சி அவ்வளோ, பட்டாம்பூச்சி அவ்வளோ நல்லாயிருக்கு. ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோ நல்ல அழகான வீடியோவாக நான் கொடுக்குறேன். Thank you so much. Bye.